அதான் மேடம், நம்ப முடியாத உண்மை, நம்பிக்கை நம்ப முடியாத உண்மைன்னா என்ன நடக்குது, நம்ப முடியாம இருக்கே, ஆனா உண்மையா இருக்க, அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரணும். என்ன நடக்குது, ஆ கண்ணுக்கு நல்லா தான் தெரியுது, நல்லா பாக்குது, ஆனா எப்படி நம்புறது, நம்ப முடியாம ஒரு உண்மை. அதான் மேடம்.
இப்போ நம்மளோட நம்ம எதுக்காக நம்ம இந்த கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்றோம்? நம்ம ஆன்மா நல்லா இருக்கணும், நம்ம எதுக்காக பிறந்தமோ அந்த நோக்கம் என்னன்றது நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம ஏன் வாழ்றோம், எதுக்காக இருக்கிறோம், என்ன மாதிரி இருந்தா நம்ம சந்தோஷமாவும் மகிழ்ச்சியாவும் ஆரோக்கியமாக துன்பம் இல்லாம மகிழ்ச்சியா வாழ முடியும். எங்க போனாலும் எது செஞ்சாலும் வாழ்க்கையில ஒரு கஷ்டம் போயிட்டே இருக்கிறோமே. இப்போ ஒரு இடத்துல நம்ம போறோம்னா அங்க போகும்போது என்ன என்ன தெரிஞ்சுங்கன்னா, எனக்கு ஒரு பிரச்சனைப்பா, இங்க போனா ஒரு வழி கிடைக்காதா அப்படின்னு நினைச்சுதான் ஒரு இடத்துக்கு நம்ம போறோம். அது ஆன்மீக சபையா இருந்தாலும் சரி, கோயிலா இருந்தாலும் சரி, குருமார்களா இருந்தாலும் சரி, சொந்த பந்தமா எங்க இருந்தாலும் மனசு சரியில்லைங்க, நான் அதனால அங்க போனேங்க, போனா ஒரு பத்து நிமிஷம் ரிலாக்ஸ் கிடைக்குங்க, அதனால நான் போனேன், அப்படி ஏதோ ஒண்ணு நம்ம சொல்றோம். சோ நம்முடைய ஒரு ரிலாக்ஸ்க்காக தான் ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு தெளிவுக்காக தான் நம்ம ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கோம். சரிங்களா? நம்முடைய நோக்கம் என்னன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் நீங்க கேட்கறதுனால இந்த பாயிண்ட்டை மட்டும் நான் டச் பண்ணிங்கன்னா அதை சப்ஜெக்டாவே கொண்டு வந்துடுறேன். நம்முடைய நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ மாடல் சிக்ஸ்ல நம்ம பார்த்தோம் என்னன்னா கர்மாவை சரிநிலைப்படுத்துதல். கர்மா அப்படின்னா நீங்க பாவம்னு வச்சுக்கலாம், இல்ல தீய சக்தின்னு வச்சுக்கலாம், தீய எண்ணங்கள் வச்சுக்கலாம், செய்வினைகள் வச்சுக்கலாம், என்ன வேணாலும் வச்சுக்கலாம். நம்ம எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே வார்த்தை கர்மம் வச்சுக்கலாம், கர்ம வினைகள். ஓகேவா? சோ நம்ம இப்போ என்னுடைய உடல் இருக்கு, உடலுக்குள்ள ஆர்கன் இருக்கு. உடலுங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா கண்ணு, காது, மூக்கு, வாய், ஆஹ் கழுத்து, கிழுத்து இதெல்லாம் சேர்த்தது என்னுடைய தலை எல்லாம் சேர்த்து என்னோட உடல். கண்ணுக்கு தெரியுது பிசிக்கல் பாடி. கண்ணுக்கு தெரியாம இருக்கக்கூடிய உடல் என்னன்னு பா உட உறுப்புகள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஹார்ட், லிவர், லங்ஸ், கிட்னி, இதெல்லாம் கண்ணுக்கு தெரியுமா? தெரியாது. ஆனா இல்லைன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஆனா எல்லாமே உடலுக்குள்ள இருக்கு. சோ இந்த உடம்புன்னு ஒண்ணு வச்சு அந்த உடம்புக்குள்ள இந்த உடம்பு சரியான முறையில இயங்கறதுக்காக அந்த உறுப்புகளையும் உள்ள இறைவன் வச்சு அந்த உறுப்புகள் சரியான முறையில இயங்குவதற்கேற்ற உணவு முறைகளும் இறைவன் படைச்சு இதுக்கு நடுவுல கொண்டு வந்து உயிரை வைக்கிறான் இறைவன். உயிர் மீன்ஸ் ஆன்மா வைக்கிறான். எதுக்காக வைக்கிறான்னா இந்த உடல் வச்சு இந்த உடலுக்குள்ள இந்த உறுப்புகளையும் வச்சு நல்ல முறையில இயங்கிட்டு இருக்கக்கூடிய இந்த இந்த அமைப்புல இந்த உயிரை கொண்டு வந்து வைக்கிறான். ஒண்ணும் வேணாம், இந்த ஆன்லைன் கிளாஸஸ நீங்களும் நானும் ஆன்லைன்ல இந்த ஜிமீட்ல இந்த கிளாஸ் அட்டன் பண்ணணும்னா ஒரு லேப்டாப் வேணும், இந்த செல் வேணும், ஒரு இன்டர்நெட் கனெக்ஷன் வேணும், போன் வேணும். இது அத்தனை வச்சிருந்தாதான் நீங்களும் நானும் இந்த ஜிமீட்ல ஜாயின் பண்ண முடியும். இல்லாட்டி பண்ண முடியாது.
சோ அதே மாதிரி இந்த ஆன்மாவில இருக்கக்கூடிய கர்மாவை சரிநிலைப்படுத்துவதற்குத்தான் இந்த பிறவியை நாம எடுத்திருக்கிறோம். ஆன்மானாலும் உயிரினாலும் ஒண்ணுதான், அதை வச்சுக்கோங்களேன். அதுக்கு உண்டான விளக்கங்கள் வேற. பட் நம்ம இப்போ ஆன்மா ஆன்மான்னு சொல்றது நம்முடைய உயிர்னு வச்சுக்கோங்களேன். சோ இந்த ஆன்மாவில நம்ம நிறைய கர்மாங்கள் நம்ம கிட்ட இருக்குது. அந்த கர்மாவை சரிநிலைப்படுத்துவதற்கும் தூய்மைப்படுத்துவதற்கும் அதை பேலன்ஸ் பண்றதுக்காகத்தான் நம்ம பிறவி எடுத்திருக்கிறோம். இந்த ஆன்மா தனியா வந்து ஒரு உடலை எடுக்காம இந்த உலகத்துல வந்து இப்படி சுத்திட்டு இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் வேற. அது பேய்பாங்க, பிசாசும்பாங்க, பூதம்பாங்க. ஆன்மா உடலை விட்டு வெளியே இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் வேற. ஆனா அதே ஆன்மா உடலுக்குள்ள இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் வேற. என் பேர் பானுமதின்னு நான் சொல்றேன்னா இந்த உடலுக்குள்ள ஆன்மா இருக்கிறதுனால எனக்கு பானுமதின்னு பேர். பானுமதி பேர் வருமா? பெணம்னு பேர் வரும். எப்ப பாடி எடுக்கிறீங்க? பானுமதி எப்ப எடுக்கிறீங்கன்னா வரும்? வராது. எப்ப பணத்தை எடுக்கிறீங்க? எப்ப பாடி எடுக்கிறீங்க? சோ பேரே மாறி. சோ இந்த உடலுக்கு மரியாதையே இந்த உடம்புக்குள்ள ஆன்மா இருந்தா மட்டும்தான். ஓகேங்களா? இன்னொரு பாயிண்ட் சொல்றேன் கேளுங்க. இந்த ஆன்மா உடல் இல்லாம உயிர் வாழ முடியும், சுத்திட்டே அலைஞ்சிட்டு இருக்கும். ஆனா ஆன்மா இல்லாம உடல் ஒரு ஒரு மணி நேரம் கூட இருக்காது. அவ்வளவு நாள் அழுகி புளி போய் நாரி போய் நாசமாயிடும். ஆன்மா உடல் இல்லாமல் இருக்க முடியும். எப்படி வேணாலும் இருக்கும் ஆன்மா. எந்த மரத்துல வேணா சுத்திட்டு இருக்கும், எங்க வேணா சுத்திட்டு இருக்கும், அப்படியே இருந்துட்டு இருக்கும். ஆனா அந்த ஆன்மா இல்லாம உடல் இருக்க முடியுமான்னு இருக்காது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட கிடையாது. இப்பெல்லாம் மூணு மணி நேரம் இடத்துல எடுத்து போச்சு எரிச்சிடுறாங்க நம்மள, அவ்வளவுதான். மண்ணோட மண்ணா போஞ்சிருவோம் நம்ம. சோ இந்த உடலுக்கு மரியாதை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த உடலுக்குள்ள ஆன்மா இருந்தா மட்டும்தான் இந்த உடலுக்கு மரியாதை. எதுக்கு இது சொல்றேன்னா, இவ்வளவு அழகா இறைவன் ஒரு வடிவமைச்சு இந்த கர்மாவை பேலன்ஸ் பண்றதுக்காக இந்த உடலுக்குள்ள இந்த ஆன்மாவை வச்சிருக்கிறான். ஓகே, இது எல்லாருக்கும் தெரியும். இப்ப ஆன்மா எதுக்கு நம்ம பிறந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, எல்லாருக்கும் இது கிட்டத்தட்ட இப்ப ஒரு நூத்தம்பது பேர் பக்கம் நம்ம ஜிமிட்ல இருக்கிறோம். எல்லாருக்கும் ஒரு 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 வழி இருக்குது. ஒருத்தர் வேலைக்கு போவாங்க, சம்பாதிப்பாங்க, சாப்பிடுவாங்க, குழந்தைகளை படிக்க வைப்பாங்க, வேலை, இது மாதிரி ரொட்டீன் ஒர்க் இருந்துட்டே இருக்கு. இந்த ரொட்டீன் ஒர்க்கே பண்ணி பண்ணி ஒரு நாள் சலிப்பு வந்துடும். ஏன்டா தினம் எந்திரிக்கணும், வேலைக்கு போறோம், ஒரு ரெஸ்டே இல்லையே, ஒரு ரிலாக்ஸே இல்லையே, என்னடா வாழ்க்கை இது, இதுக்காக தான் நம்ம பிறந்தோம் அப்படின்னு நினைக்க தோணும். ஏன்டா பிறந்தோம் இப்படிலாம் நமக்கு நினைக்க தோணும். இதுக்கெல்லாம் என்ன காரணம் பாத்தீங்கன்னா, நம்முடைய ஆன்மா எதுக்காக பிறந்திருக்குன்றது தெரியாம நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எதுக்காக பிறந்திருக்கிறோம்னா, இந்த ஆன்மாவில் இருக்கக்கூடிய கெட்ட கர்மாவை நல்ல கர்மாவாக மாற்றுவதற்காகத்தான் நம்ம பிறந்திருக்கிறோம். சோ நான் ரொம்ப இதை விளக்கமா சொல்ல, ஒரு ஹின்ஸ், ஒரு பாயிண்ட்ஸ் மட்டும் நான் சொல்றேன், நீங்க நோட் பண்ணிக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளவுதான். ஆன்மாவில் இருக்கக்கூடிய கெட்ட கர்மாவை நல்ல கர்மாவாக மாற்றுவதற்காகத்தான் நம்ம பிறந்திருக்கோம். அந்த நல்ல கர்மாவாக நம்ம ஆன்மா மாறும்பொழுது அந்த இறைவனுடைய தொடர்புகள் நமக்கு நிறைய கிடைப்பா கிடைக்கும். இறை நிலையை நம்ம அடைவோம், இறைவனுடைய தன்மைகள் நமக்கு வர ஆரம்பிக்கும். ஏன்னா எந்த அளவுக்கு நல்ல ஆன்மாவாக நல்ல கர்மா மாற ஆரம்பிக்குதோ அந்த அளவுக்கு இறைவனோட கனெக்ஷன் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஓகே, உங்களுடைய ஆன்மா கெட்ட கர்மாவாக இருப்பதற்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, எந்த அளவுக்கு நீ பாவம் செஞ்சிருக்கிறியோ, எந்த அளவுக்கு நீ புண்ணியம் செஞ்சிருக்கிறியோ, எந்த மாதிரி எந்தெந்த செயல்கள் செஞ்சிருக்கிறியோ அது அத்தனையும் உன்னுடைய ஆன்மாவுல பதிவாகிருக்கும், பிரிண்ட் ஆயிருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த பிறந்து இந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் நிறைய கெட்ட கர்மா என்னுடைய ஆன்மாவுல இருக்கிறதுனாலதான் இவ்வளவு கஷ்டத்தை நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். இப்போ நீங்க பாருங்க, இந்த கெட்ட கர்மா எப்படி வருதுன்னு பாருங்க, உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொன்னேன். ஒருத்தர் எல்லாமே அலை அழுத்தம் தான் மேடம், சரிங்களா? கெட்ட கர்மா நல்ல கர்மா என்ற எல்லாம் ஒண்ணு வேண்டாம். மனசார ஒருத்தர் சாப்பாடே இல்லாம பட்டினியோட ரோட்ல ஒருத்தர் கிடப்பான், ஒரு பைத்தியக்காரன், செருப்பு தைக்கிற ஒருத்தர் இருப்பான் மேடம், பிச்சைக்காரன் ஒருத்தர் இருப்பான். நம்ம அந்த வழியா போறோம், தினம் இந்த லூஸ் மாதிரி இருக்கிறான், இவன் எப்படி சாப்பிட்றான், என்ன பண்றான், ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. சரி இன்னைக்கு நம்ம வீட்டுல சோறு நிறைய இருக்கு, நம்ம கொண்டே கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பாக்கெட் சாப்பாடு கொண்டு, இந்தப்பா நீ சாப்பிடுறியா அப்படின்னு கொண்டு போய் அந்த பிச்சைக்காரன்கிட்ட நான், அவனும் என்கிட்ட சாப்பாடு வேணும்னு என்னைக்குமே கேட்டது கிடையாது. ஆனா நானா பாவமா இருக்க அவளை பார்த்தா நம்ம இன்னைக்கு ஒரு நாள் போய் சாப்பாடு கொடுக்கலாமே நினைச்சு அவனை கொண்டு நம்ம சாப்பாடு கொடுக்குறேன். அதை கொடுத்து கையில வாங்கின உடனே அம்மா நல்லா இருக்கணுமான்னு பிளஸ் பண்றான் பாருங்க. அவன் பிளஸ் பண்றான் பாருங்க மேடம், அந்த பிளஸ்ஸிங் உங்க கெட்ட கர்மா நல்ல கர்மாவாக மாறும். இது மாதிரி எத்தனை பேருடைய பிளஸ்ஸிங் உங்களுக்கு வருதோ, ஆத்மார்த்தமாக வருகிறதோ, இன்டெப்த் சப்கான்சியஸ்ல இருந்து அந்த பிளஸ்ஸிங் வரணும். அம்மா நல்லா இருக்கணும்மா, மூணு நாள் ஆச்சும்மா சாப்பிட்டு, வாயில இருந்து வார்த்தை வராது மேடம். அப்படி கண்ணுல அப்படி பார்ப்போம். கையில சா மேடம் சாப்பாடு இல்லாத கையில சாப்பாடு வாங்கினா சாப்பாடு கடகடன்னு பிடிச்சி அவனும் சாப்பிட மாட்டான் மேடம். நீங்க வாட்ச் பண்ணி பாருங்க. சாப்பாடை கையில எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் நம்ம கண்ணு அப்படி பார்ப்போம் மேடம். அந்த கண்ணு பேசும் மேடம். கண்ணு கலங்க அதிகபட்சம் கண்ணு. அதுக்கப்புறம் அந்த பேக்கெட்டை பிரிப்போம். அந்த கண்ணை பார்த்து நம்மளை பிளஸ், அந்த பிளஸ்ஸிங்கோட கர்மா பேலன்ஸ் ஆகும் மேடம். இது எதுக்கு இந்த பாயிண்ட சொல்றேன்னா, என்ன மாதிரி செயல்கள் செய்து இந்த கர்மா நம்ம பேலன்ஸ் பண்ணணுன்றதுக்காக இது ஒரு பாயிண்ட் சொன்னேன், ஓகேங்களா? இப்ப சார் கேட்டார், ஏன் வந்து நம்ம மன்னிப்பு கேட்கணும் சார்? இப்போ நான் பிறந்திருக்கிறேன், நான் என்ன பண்ணணும் அப்படிங்கறத மட்டும்தான் நம்ம திங்க் பண்ணணும். இப்ப நான் பிறந்து நான் செத்து போறேன்னா நான் மட்டும்தான் என் பிறக்க முடியும் தவிர நம்ம போட்டுக்கிற புடவை கூட நம்ம நம்ம கூட போட்டு கொளுத்த மாட்டாங்க, ஓகேங்களா? என் கூட என்ன வரும்னு பாத்தீங்கன்னா, நம்ம செய்திருக்க செயல்கள் மட்டும், நல்ல கெட்ட நல்ல செயல்களா இருந்தாலும் கெட்ட செயல்களா இருந்தாலும் அந்த செயல்கள் மட்டும்தான் என்னோட ஆன்மா கூட வரும், என்னோட உயிரோட வரும், சரிங்களா? சோ எந்த விதமான தாட் லெவல்ல நான் மாறணும். இப்போ இந்த கிளாஸ் கேட்கிறோம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த கிளாஸ் நம்ம கேட்கிறோம், இந்த கிளாஸ் மட்டும் கிடையாது சார். நீங்க எந்த ஆன்மீக சபைக்கு போனாலும், எந்த குருமார்கள்ட்ட பேசினாலும், யார்கிட்ட நீங்க லெக்சர் கேட்டாலும் அதுல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் நீங்க கேதர் பண்ணுங்க, கலெக்ட் பண்ணுங்க. பண்ணிட்டு இதுல நான் எந்த அளவுக்கு மாற வேண்டும், நான் எந்த அளவுக்கு என்கிட்ட தப்பு நடக்குது, எதை சரிப்படுத்தினா நான் நல்ல நிம்மதியா நிறைவான வாழ்க்கை வாழ முடியும் என்ற ஆங்கிள் அங்க இருக்கக்கூடிய பாயிண்ட் நீங்க நோட் பண்ணுங்க. சோ அதே மாதிரி இந்த கிளாஸ்ல மொத்தமே இங்கல எங்க போனாலுமே, சோ நம்ம பிராணாவாலிட் ஹீலிங்ல சொல்லி கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களே உங்க ஆன்மாவுக்கான விஷயங்கள்.
உங்கள் உடலுக்கோ மனதுக்கோ கிடையாது. மொத்த மொத்த முழுக்க முழுக்க உங்க ஆன்மாவுக்கு தகுந்த கிளாஸ் தான் கொடுக்குறோம். ஏன் ஆன்மாவுக்கு தகுந்த கிளாஸ் கொடுக்குறோம்னா, ஆன்மாவில் இருக்கக்கூடிய கெட்ட கர்மா நல்ல கர்மாவாக மாற்றுவது எப்படிங்கிற ஒரு டெக்னிக்கலை இங்க நம்ம உங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம். சரி, எப்படி இது கெட்ட கர்மாவா மாறுச்சு? பல பேருடைய சாபங்கள், பல பேருடைய தீய எண்ணங்கள், பல பேருடைய தாட் லெவல்கள் எல்லாமே ஒண்ணு சேர்ந்து ஒண்ணு சேர்ந்து ஒண்ணு சேர்ந்து ஒண்ணு சேர்ந்து என்கிட்ட என்னவாச்சு, நிறைய கெட்ட கர்மாவாக என்கிட்ட மாறிடுச்சு. நான் இது இது அத்தனையும் மத்தவங்கிட்ட இருந்து வரக்கூடிய நெகட்டிவ் எண்ணங்கள், தீய சக்திகள் இதெல்லாமே வந்து என்னுடைய செயல்கள் மூலியமா தான் எனக்கு வந்துச்சு. அதுதான் கெட்ட கர்மாவாக மாறி இருக்குது. அந்த மீண்டும் அந்த கெட்ட கர்மாவை நல்ல கர்மாவாக நான் மாற்றுவதற்கு மீண்டும் அந்த நல்ல செயல்களை செய்தால் மட்டும்தான் நல்ல கர்மாவாக மாறுமே தவிர, நான் பூஜைகள் செய்வதனாலேயோ புனஸ்காரங்கள் செய்வதனாலேயோ யாகங்கள் பண்ணுவதனாலேயோ கோயில்களுக்கு போவதனாலேயோ வேற எதை பண்ணாலும் இந்த நல்ல கெட்ட கர்மா நல்ல கர்மாவாக மாறாது. எந்த செயல்களை செய்து நீ கெட்ட கர்மா உன்கிட்ட வந்துச்சோ மீண்டும் அதே நல்ல செயல்களை செய்துதான் அந்த கெட்ட கர்மாவை நல்ல கர்மாவாக மாற்ற முடியுமே தவிர வேற எந்த வகையிலும் செய்ய முடியாது. வேற எந்த மாற்று வகையிலையும் அது நல்ல கர்மாவாக மாற்ற முடியாது. இதெல்லாம் நல்ல பாயிண்ட் நீங்க புடிச்சுக்கோங்க. எதுக்கு நீ திரும்ப இதை எதுக்காக சொல்ல வரேன்னா, ஒரு சின்ன விஷயம் சார். ஒருத்தர்கிட்ட இருந்து வரக்கூடிய நெகட்டிவ் எண்ணம் எனக்கு பாவமாக வரும், அவங்க திங்க் பண்றது எனக்கு பாவமா வரும். பெருசா நான் எந்த தப்புமே பண்ணல, அவன் ஏன் கிட்ட அவங்ககிட்ட நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும்ன்ற கேள்விக்கு நீங்க போக வேண்டாம். ரோட்ல நடந்து நான் போயிட்டு இருக்கேன், ரோட்ல நான் நடந்து போயிட்டு இருக்கேன். ஒருத்த சளியோட கொச்சை இவ்வளவு எச்சையை துப்பிட்டு போறான் ரோட. நம்ம ரோட்ல தான் எங்க வேணா துப்பலாமே, எனக்கு சளி பிடிச்சிருக்கு, கொடக்கு கரைச்சி அவளை துப்பிட்டு ரோட்ல துபக்குன்னு துப்பிட்டு போயிட்டேன். ஓகேவா? நான் துப்பிட்டு நான் பாட்டு போயிட்டேன், பஸ் ஏறி போயிட்டேன். பின்னால ஒருத்த வரான், நல்லா நீட்டா ஃபேண்ட் ஷர்ட் போட்டு வரான். கண்டிப்பா செருப்பு காலோட தான் வரேன், செருப்பு இல்லாம யாரும் நடக்க மாட்டோம் இல்லையா, செருப்பு கால தான் வரும். நடந்து போயிட்டு வரும்போது அந்த சளியோட நம்ம ரோட துப்பி வச்சுக்கோம் இல்லையா, அந்த சளியை தெரியாம மிதிச்சிடும். மிதிச்சது எங்க மிதிச்சுக்கான்? ஷூ கால தான் மிதிச்சுக்கிறான். அவன் காலில் ஒண்ணும் படல, ஷூ கால தான் மிதிச்சுக்கிறான். ஆனா அந்த ஷூ கால மிதிச்ச உடனே அவன் முகம், எவன்டா இப்ப துப்பிட்டு போனான், கர்மா, கொஞ்சமா ஒரு இங்கிதம் வேணா, இந்த ஓரமா துப்பிட்டு நடு ரோட்ல இப்படி சளியை போட்டு துப்பிட்டு போயிருக்கானா, எவனாச்சும் அறிவு இருக்கா அப்படி துப்பிட்டு போயிருக்கானே நினைப்பானா நினைக்க மாட்டானா மேடம்? ஒரு ஆளு அந்த சளியை மெரிச்சவன் நினைப்பான்னு நினைக்க மாட்டானா? சோ அவன் நினைச்ச உடனே கொஞ்சம் கூட அறிவில்லை இப்படி துப்பிட்டு போயிருக்கானேன்னு அவன் நினைக்கிறான் பாருங்க. நினைச்ச உடனே எவன் துப்புனானோ அவன் அந்த ஸ்பாட்ல ஃபைட்ல ஏறி அமெரிக்கா கூட போயிருக்கான் மேடம். அமெரிக்கா போயிருந்தாலும் இவன் நினைச்ச ஒரு நெகட்டிவ் எனர்ஜி அவனை போய் கனெக்ட் பண்ணும் மேடம்.
நமக்கு தெரியாம நிறைய எனர்ஜி, நெகட்டிவ் எனர்ஜி நம்ம கலெக்ட் பண்ணி வச்சிருக்கோம். நம்மளை நம்ம நோக்கி நம்ம நோக்கி வந்துட்டு இருக்குது. நம்ம செய்யற செயல்கள் மூலியமாக மத்தவங்க கிட்ட இருந்து நமக்கு நெகட்டிவ் வந்துட்டு வச்சுக்கிறோம். நம்ம செய்யறதெல்லாமே கரெக்ட் அப்படின்னு நம்ம செய்திருக்க செயல்கள் மூலியமாக யாரெல்லாம் வருத்தப்பட்டுக்கிறாங்க நமக்கு தெரியாது. யாரெல்லாம் வருத்தப்பட்டுக்கிறாங்களோ அவங்களுக்காக நம்ம மன்னிப்பு கேட்கணும். நம்ம ஏன் மன்னிப்பு கேட்கலன்னா அவங்க நம்ம யா இந்த பானுமதி எப்பவுமே இப்படிதான் ஏதோ ஒண்ணு பேசிட்டே இருப்பாங்க, செஞ்சுட்டே இருப்பாங்கன்னு யாரோ ஒருத்தர் என்னை பத்தி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. நான் ஏதோ ஒண்ணு செஞ்சேன், நான் ஒண்ணு பேசுனதை பிடிக்கல மேடம் ஒருத்தருக்கு, ஓகேங்களா? எங்கேயோ நினைச்சிட்டு எப்ப பாரு இந்த பானுமதி நம்ம பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருப்பாங்க, இப்படிதான் அப்படிதான் என்னை பத்தி யாரோ ஒருத்தர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க யாரும் எனக்கு தெரியாது, ஆனா என்னை பத்தி அவங்களுக்கு தெரியும்னு வச்சுக்கோங்க. என்னை தெரியாம யாரோ ஒருத்தர் என்னை பத்தி தவற நினைச்சிட்டே இருந்தாங்கனாலும் அவங்க கிட்ட இருந்து வரக்கூடிய எனர்ஜி வந்து என்னை அஃபெக்ட் பண்ணும், என்னுடைய வளர்ச்சியை தடுக்கும். இது மாதிரி ஒண்ணு இல்ல, சேர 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 ஒட்டு மொத்தமா என்னால எதுவுமே செய்ய முடியாம என் உடம்பு ஷட் டவுன் ஆயிடும், எனர்ஜி வீக்காக ஆரம்பிக்கும். அதனாலதான் நம்ம சார் மொத்தமா ஒரே வார்த்தை, என்னுடைய செயல்களின் மூலியமாக, என்னுடைய எண்ணங்களின் மூலமாக, என்னுடைய தாட் லெவல் எதுவாக இருந்தாலுமே என்னுடைய எண்ணங்களின் மூலமாக யாருடைய மனதை நான் புண்படுத்தியிருந்தாலும், யாரை நான் சங்கடப்படுத்தியிருந்தாலும், என்னுடைய வார்த்தைகள் மூலமா யார் என்னால எந்த விதத்துல நீங்க பாதிச்சிருந்தாலும் தயவு செய்து நான் மனதார மன்னிப்பு கேட்கின்றேன். வாண்டை வச்சு நம்ம கேட்கிறோம். எந்த உலகத்துல எந்த நாட்டுல எந்த மூலையில யார் வேணாலும் இருந்துட்டு போட்டோம். இந்த வாண்டுடைய தன்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு போன் இப்படி வைக்கிறோம், அமெரிக்கால இருக்கிற என் பையன்கிட்ட பேசணும், அவ்வளவுதான். பையன் நம்பரை இவ்வளவு டச் பண்ணா போதும், நான் எதுவுமே பேச வேண்டாம் மேடம். நம்பர் முதல் மாதிரி என்ன பட்டன் போன்ல ஏ ரெண்டு மூணு நாலு அழுத்துற வேலையா ஒண்ணுமே கிடையாது. ஹாய் அப்படின்னா பையனுக்கு கனெக்ட் ஆகும். நான் பேசுறதுக்கு இந்த இந்த டூல் வேணும் எனக்கு. அந்த டூலை வச்சு அவன் உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் என்னால பேச முடியும். ஸோ அதே போல இந்த வான், ஓ இந்த வான் அதை வச்சுட்டு யார்கிட்ட நீங்க மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ, யாருக்கு நீங்க தப்பு செஞ்சிருக்கீங்கன்னு நினைக்கிறீங்களோ, அந்த பர்டிகுலர் பர்சன் நீங்க நினைச்சிட்டு நான் தெரியாம தப்பு செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு இந்த வான் கிட்ட நீங்க சொன்னீங்கன்னா போதும். இந்த வான் கிட்ட சொல்ற வார்த்தை, இந்த வாண்ட் என்ன பண்ணுன்னு பாத்தீங்கன்னா, யாருக்கு நீங்க மன்னிப்பு சொல்லணும்னு நினைச்சீங்களோ, நீங்க மாமா எங்க, எனக்கு மாமா பத்து மாமா இருப்பாங்க, எனக்கு பர்டிகுலரா ஒரு மாமா எனக்கு ரொம்ப தப்பு பண்ணிக்கிறார், அந்த மாமா கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். யாரை நினைச்சு நான் மன்னிப்பு கேட்டுக்கணும், இந்த வாண்டு அந்த அந்த மன்னிப்பை அந்த மாமா கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம். இப்ப போன்ல என் பையன் நான் அழுத்தி பையன் நம்பர் எடுத்துட்டு நான் பேசணும்னா எங்க இருந்தாலும் பையன் கிட்ட தானே போகும், மாத்தி போகாது இல்லையா, ராங் ராங் கனெக்ஷன் போகாது இல்லையா? சோ அதே மாதிரி இந்த வாண்டோட முக்கியத்துவம் என்னன்னு பாத்தீங்கன்னா, யாரை நினைச்சு நீங்க ஃபர்கிவ்னஸ் கேக்குறீங்களோ அந்த ஃபர்கிவ்னஸை அந்த ஆன்மா கிட்ட கொண்டு போய் கரெக்டா கொண்டு போய் சேர்த்துரும். நீங்க யாரையும் நேர்ல பார்க்க வேண்டாம், போன்ல பார்க்க வேண்டாம், எதையுமே பண்ண வேண்டாம். வாண்டை மட்டும். இந்த வாண்டுடைய வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த அவங்க எந்த யாரை நினைக்கிறீங்களோ அந்த பர்டிகுலர் சோலோட கனெக்ஷன் ஆகும். இப்ப நான் நினைச்சு நான் செய்த தவறுகளுக்காக உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லிட்டு இறைவனிடத்துல மன்னிப்பு கேட்கறீங்க. இப்போ நம்ம சொல்ற வாசகங்கள் இந்த சிம்பல், அந்த சிம்பல் கொண்டு போயிட்டு கரெக்டா யார்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுமோ சேர்த்துடும். நம்முடைய ஆன்மாவுக்குள்ள நம்ம சொல்ற வார்த்தையில் நான் செய்த தவறுகள், இப்போ நான் என்னை ஆழமாகவும் முழுமையாகவும் சுயநினைவும் ஏற்றுக்கொள்கிறேன், நம்ம அக்செப்டன்ஸ் சொல்றோம். இந்த சொல்ற வார்த்தைய இந்த சிம்பல் என்ன பண்ணுனா என் ஆன்மாக்குள்ள கொண்டு சேர்த்திடும், ஸ்டோர் பண்ணும்.